மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாம்பரம் மாநகராட்சி 68, 69, 70வது வார்டு பகுதியில் அடுத்தடுத்து ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் மக்கள் நல பணிகள் குறித்து நேரில் சென்று ஆய்வு செய்த தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன், பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். விரிவான செய்திகள் வாசிப்பது கருவிழி தமிழழகி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட 68, 69, 70வது வார்டு பகுதியில் நடைபெற்று வரும் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த தாம்பரம் மாநகராட்சியின் 5வது மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன். முதலில் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 70வது வார்டு பகுதியில் madambakkam துணைமின் நிலையம் அருகே உள்ள குட்டையை ஆழப்படுத்தி மாசு அடைந்து கிடக்கும் குட்டையின் கரைகளை பலப்படுத்தி தர madambakkam Chandrabose நகர் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நிதி ஒதுக்கப்பட்டு அங்கு JCB இயந்திரம் மூலம் பணிகள் மேற்கொண்டு வருவதை தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு நடைபெற்று வரும் தூய்மைப்படுத்தும் பணியினை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் அதே பகுதியில் மக்கள் குடிநீர் தேவைக்காக 40 லட்சம் ரூபாய் திட்டமதிப்பில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை பார்வையிட்டு ஆய்வு செய்த அவர் பணிகளை விரைவாக மேற்கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்க அதிகாரிகளை அவர் அப்போது அறிவுறுத்தினார். மேலும் தாம்பரம் மாநகராட்சி 70வது வார்டு madambakkam Periyar நகர் பகுதியில் மழைநீர் கால்வாய் தூர்வாரும் பணிகளை பார்வையிட்ட 5வது மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன் அங்கு கால்வாயை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டுமானங்களை உடனடியாக அகற்ற மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன் அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார். மேலும் அதே madambakkam மயான பூமியினை பார்வையிட்ட அவர் அங்கு முற்புதர்கள் மண்டி கிடப்பதைக் கண்ட தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல தலைவர் எஸ் இந்திரன் சுடுகாடு முழுவதும் படர்ந்திருக்கும் முற்புதர்களை JCB இயந்திரம் மூலம் உடனே அகற்றிட உத்தரவிட்டார். பின்னர் தாம்பரம் மாநகராட்சி 69வது வார்டு தலைமைச் செயலக குடியிருப்பு வளாகத்தில் முற்புதராக கிடந்த பகுதியில் சில நாட்கள் முன்பு பார்வையிட்டு ஆய்வு செய்த 5வது மண்டலக்குழு தலைவர் இந்த பகுதியில் அரசு நிலங்களை காக்கும் விதமாக முற்புதராக காட்சியளித்த அரசு நிலங்களை JCB இயந்திரம் கொண்டு முற்களை அகற்றி சுத்தம் செய்ய ஆணை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் 69வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வாட்டர்ராஜ் தலைமையில் அதிகாரிகளுடன் இணைந்து முழுவீச்சில் முற்புதர்களை அகற்றி நிலங்களை சுத்தம் செய்தனர்.
மீண்டும் அதே பகுதியில் பார்வையிட்ட தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் சிறப்பாக மேற்கொண்டுள்ள பணிகளை கண்ட அவர் வெகுவாக பாராட்டினார். அப்போது தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலத்திற்குட்பட்ட இது போன்ற அரசு நிலங்கள் அனைத்தையும் கண்டறிந்து அதனை சுத்தம் செய்து சுற்றுச்சுவர் அமைத்து பாதுகாக்கப்படும் என அவர் அப்போது தெரிவித்தார். மேலும் தாம்பரம் மாநகராட்சி 69வது வார்டு சீரடி சாய்பாபா நகர் பகுதியில் மழைநீர் கால்வாய் மூடியமைத்து தர பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் அங்கு சென்று ஆய்வு செய்த தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன் மிக நீண்ட அகலமாக கால்வாய் மூடி அமைக்க சாத்தியக்கூறு உள்ளதா என ஆய்வு மேற்கொண்டார். இறுதியாக தாம்பரம் மாநகராட்சி 68வது வார்டுக்குட்பட்ட ஜெய்ஹிந்து நகர் பகுதியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா தொகுதி மேம்பாட்டு நிதியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா சுற்றுச்சுவர், பூங்கா பெயர் பலகை மற்றும் குழந்தைகள் விளையாட்டு உபகரணங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் அங்கு சென்று மேற்கொண்டு வரும் பணிகளின் நிலை குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் அதிகாரிகளிடம் பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு விரைந்து அளிக்கவும் வேலைகளை விரைந்து முடிக்கவும் அதிகாரிகளுக்கு அவர் அப்போது அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது தாம்பரம் மாநகராட்சி 70வது மாமன்ற உறுப்பினர் தேவேந்திரன், தாம்பரம் மாநகராட்சி 69வது மாமன்ற உறுப்பினர் வாட்டர் ராஜ் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் உடன் இருந்தனர்.